ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பர்மாலேருந்து அத்தோ கடை முட்டை பீஜோ உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன்ப்பா. வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம வெங்காயத்தை பொரித்து எடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் போட்டு கொஞ்சம் நேரம் நீங்கள் வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா ப்ரௌன் கலரில் கருகிறதுக்கு முன்னாடி எடுத்துடணும். இந்த மாதிரி கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் அடுப்பில் விட்டோம்னா தீஞ்சிடும். அதனால் இந்த கலர் வரும்போதே நம்ம இறக்கிடணும். அவ்வளவுதான்ப்பா. அதுக்கப்புறம் பூண்டு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஆயில் கொஞ்சம் வச்சுட்டு இந்த பூண்டு எண்ணெய் வந்து இந்த முட்டை பீஜோக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியது. பூண்டை வந்து தோல் உரிக்காமல் தட்டி போட்டு நல்லா வந்து இதே போல் ப்ரௌனிஸாக வரும்போது இறக்கி தனியாக வச்சுடுங்க. இப்போ கொஞ்சம் காஞ்ச மிளகாயும் வறுத்துக்கலாம். மிளகாய் உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கேற்றது போல் கொஞ்சம் எடுத்து வறுத்து அரைச்சிக்கணும். அரைக்கிறது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கணும். புளி தண்ணியில் கொஞ்சம் உப்பு கலந்து நம்ம வச்சுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி இலையை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரும் சுவைகளும் கொண்ட முட்டை பீஜோ இப்போ ரெடி ஆகிட்டே இருக்குது. ஐந்து வகையான சுவைகளை நமக்கு தரக்கூடிய இந்த முட்டை பீஜோ ரொம்ப ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிளகாய்க்கு கொஞ்சம் காரம் வச்சுட்டு பூண்டு எண்ணெயை அதில் கொஞ்சம் விட்டுறலாம். புளி கரைச்சல் கொஞ்சம் விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லியை மணக்க மணக்க அது மேலே வச்சுட்டு அப்படியே எடுத்து வாய்க்குள்ளே முழுசாக போட்டால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தராமல் நான் சாப்பிட மாட்டேன், அதனால் நான் எடுத்து வச்சிடுறேன்ப்பா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த அருண் சுவைகளும் கொண்ட முட்டை பீஜோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இப்போவே சாப்பிடணும் போல் இருக்கா? நீங்கள் செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. கடையில் சாப்பிட்டா ஒன்று ஒன்று தான் சாப்பிடுவோம், வீட்டில் என்ன நிறைய சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லை, இதில் பூண்டு ஆயில் இருக்கிறதுனால ஒன்றுமே பண்ணாது. நீங்கள் நைட்டில் இதை சாப்பிட்றத தவிர்த்துட்டு பகலில் எடுத்துக்கங்க. அடுத்தடுத்த அப்டேட் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.